இது வந்து பஜாஜ் கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட பேட்டரி ஆட்டோ தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் ஜேசிபி. ஸோ அங்கால வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேசிபி பிராண்டு சரி புது பஸ்ஸை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இன்ஃபர்மேஷன் சொல்லி அதில் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, நான் அதை காட்டுறேன், கால் பண்ணி கேட்டு பாருங்க. சைடு எழுபத்தி நாலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஒன்று போடுவீங்களா? அது
மோட்டர் பவர் மோட்டர் பவர் வந்து சிக்ஸ் தௌசண்ட் மோட்டர் பவர் இருக்கு.
ஏடி பிளாக் சேனல் சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம்
இப்பொழுது பாருங்கள், வசந்தம் போட்டுவிட்டு இந்த பத்திரிகை வெளியிடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கவர்னர் அதாவது கிறிஸ்தோ இருக்கக்கூடிய அதாவது மாசியப்பட்டு எங்கள் அன்பான உறவுகளை இப்பொழுது நாம் பிரீமியம் இப்பொழுது எழுபத்தி ஏழு எழுபத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று இருபாலை ரோட், இருபாலை வீதி, கோண்டாவில் என்ற இந்த முகவரியோடு நீங்கள் உங்களுக்கான கார் உரைகளை மிக அழகாக முறையிலே நீங்கள் ஓட் பண்ணிக் கொள்ளலாம்.
இதில் வந்து டாட்டா வெஹிக்கிள் ஒன்று இருக்குது, புது வெஹிக்கிள். வீடியோ எடுக்கலாம்.
அது மட்டுமல்ல, நீங்கள் வாடகைக்கும் கார்களை பெற்றுக் கொள்ளலாம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா புதுசு, புத்தம் புதுசு, சொல்லவே தேவையில்லை.
வாடகைக்கு கார்கள், வேன் போன்றவற்றை பெற்றுக் கொள்வதற்கு premium car wash and repair find car
இதில் விலையில இருந்து எல்லாம் போட்டு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றஞ்சு
பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பார்வையிடுகின்ற இந்த தருணத்தை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். இது உங்களுக்கு இணைக்கின்ற ஒரு உறவு பாலம். நன்றி. அன்புடைய உறவுகள் அனைவரையும் இப்பொழுது நாம் இங்கே
ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. இதில் வந்து பிராண்ட் நியூ வெறும் இது மட்டும் வச்சிருக்கு பாருங்க. என்ஜினும் வச்சிருக்குது பாருங்க, புத்தம் புதிய என்ஜின்.
தெரிவித்துக் கொள்ளும் நோக்கே தமிழ்மார் பரமேஷ்
அண்ட் இங்கால வந்து பார்த்தா இப்படி என்ஜின் எப்படி ஒரு என்ஜின் இருக்கும், அந்த என்ஜினை வெளியில் தூக்கி அப்படி வச்சிருக்கிறேன் பாருங்க. பாக்ஸை வரும் இதான் எனக்கு டாட்டான இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவராஜான்னு சொல்லி டிமோண்டு தான் இது டிராக்டர் வரும். முன்னுக்கு ஒரு என்ன சொல்ல ஜேசிபின செட்டப்பில் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இருக்கிறதுக்கு அவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியெல்லாம் சீட் இருக்கு. டயரை டயரை பார்க்க தான் வேறு லெவலில் இருக்குது, பயமாக இருக்குது டயரை பார்க்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கலப்பை இருக்குது, கலப்பையெல்லாம் சேர்த்து தான் கொடுக்கணும். அன்னைக்கு அப்படி அங்கால பாருங்க, இதில் பட்டி மேலே அந்த பாதுகாப்பு எல்லாம் இருக்குது. அதில் வந்து அது இல்லை உண்டு, வெறும் பைக்கு தான் பாருங்க. விதமான ஒரு இயந்திரம் பாருங்க. ஸோ பக்கத்தில் ஏசி பஸ் புதுசு சா எப்படி கொண்டு வந்து விட்டுருக்கோம், புது பஸ் தான். ஸோ புது பஸ்ஸை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்ரி மோட்டர் பைக் ஸ்டார்ட் பண்ணிடலாம், காட்டினும் காட்டுறேன். எல்லாமே பேட்ரி தானே, எல்லாமே பேட்ரி பார்க்குற எல்லாமே.
எல்லாமே.
என்ன விலை இந்த பைக்? இந்த பைக் என்ன விலை?
இது ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஒம்பது லட்சத்தி ஐம்பது. லீஸ் போடுவீங்களா?
இது வந்து மோட்டார் பவர் மோட்டார் பவர் வந்து சிக்ஸ் தௌசண்ட் மோட்டார் பவர் இது.
அது மோட்டர் போட்டு எவ்வளோ ஒருக்கா சார்ஜ் பண்ணால் எவ்வளோ?
நூறு நூற்றி இருபது ஸ்பீட் போகும். நீ மூணு ஹவர் சார்ஜ் போட்டீங்கன்னு சொன்னாக்கா நூற்றி பத்து கிலோமீட்டர் போகலாம்.
நூற்றி பத்து கிலோமீட்டர். என்ன கம்பெனி?
இது ஷெடோன்னு சொல்லி இது வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஏஜென்ட் வந்து சூர்யா தீபெட்டி அவங்களோட சப் கம்பெனி தான்.
ஷெரோன். ஓ அவங்க ரைட் ஓகே. ஆனால் இது இப்போ நீங்கள் லீஸில் எடுக்கணும்னு சொன்னால் கொடுப்பீங்களா? இல்லை
லீஸ் கொடுக்கலாம். ஃபிஃப்டி லீஸ் கொடுக்குறேன்டாக்கா இப்போ லீசிங் கம்பெனி அவங்களோட சிஸ்டம் ஒன்று ஃபிஃப்டி பர்சன்ட்.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இலங்கை மத்திய வங்கியால்.
ஆ
ஓகே. என்ன பேர் இந்த பைக்கில்?
இது வந்து இதுக்கு பைக் பேர் வந்து மாஸ் கம்பெனி.
மாசன்.
இதோட ப்ராடக்ட் நேம் வந்து ஷெடோ.
மாசா தான் இருக்குது, மாசா தான் இருக்குது பைக்.
பைக் பேர் மாஸ்.
வாரண்டி இருக்கா?
போன two years warranty இருக்கு.
Two years warranty இருக்கு.
பேட்டரி மோட்டர் எல்லாத்தையும் டூ இயர்ஸ் வாரண்டி.
ஓகே.
ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம்.
அண்ணா ஸ்டார்ட் பண்ணி காட்டலுமா? ஸ்டார்ட் கல
ස්ටාර්ට් කරාට සද්දයක් කියන්නේ නෑ.
என்னன்னு ஸ்டார்ட் பண்ணி தான் நிற்குதா?
ආ
ஓகே, ஸ்டார்ட் பண்ணி தான் இருக்குது, சத்தமே இல்லை பாருங்க, வைப்ரேஷன் மட்டும் தெரியுது. Right okay. இதை வச்சு தான் கண்டுபிடிக்கலாம் இல்லை ஓடுது. ஸ்பீடு என்ன இந்த இருக்கு ஸ்பீடு நூற்றி எட்டில் போகுதா?
ආ
ஓகே, நூற்றி பத்தில் நூற்றி பத்துக்கான போவோம்.
நூற்றி பத்தில் போகும். நூற்றி பத்து ஸ்பீட் போகும். இது கண்டியில் ஓடினது நாங்கள்.
ஓடி இந்த இதில் ஓடி தான் பைக் கொண்டு காட்டுறதுக்கு வச்சிருக்கணும். இனி வர்ற காலங்களில் இதுக்கெல்லாம் சேவிங். ஓகே, எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் நான் இதில் கேளு கண்டாக்ட் நம்பர் போடுவேன், கழிச்சு பாருங்கள். ஓடி ஓடி பார்க்க கொடுக்க டெஸ்ட் ட்ரைவ். ஓகே, ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த அண்ணா ஓட போகிறார் பாருங்க. ஏன் அண்ணா பயப்படுறீங்க? அண்ணா யோசிக்க அண்ணா பாரமாக இருக்கா இல்லைன்னு? சரி, thank you. இப்போ டெஸ்ட் ட்ரைவ் நடக்குது பாருங்க. பைக் ஓட போயின்னு அவர் ஓடலை. அவன் என்ன டொயாட்டோ கேடிஹெச், புது கேடிஹெச் வேன் நிற்கிது. எங்களோட புது கார்.
உறவுகள் அனைவருக்கும் இப்பொழுது நாம் அரசியல் வரலாற்றில் இப்பொழுது வஸ்தா பிரான் வஸ்தா பிரான் என்ற இடத்திலே அதாவது
அதில் மோ இன்ஃபர்மேஷன் சொல்லி அதில் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க. நான் அதை காட்டுறேன், கால் பண்ணி கேட்டு பாருங்க. சைபர் எழுபத்தி நாலு
வஸ்தாபிரான் என்ற பகுதியில் அமைந்திருக்கின்ற பரம்பூரை
ஃபுல்லாக உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பின்னுக்கு ரெண்டு நாலு ஆறு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ப சீட் தாத்துணா
தருணம் உங்களோட நாங்கள் நிகழ்ந்தோம்.
முன்னுக்கு முன் இருக்குது.
மாற்றத்திற்கும்
ஓகே, இப்படியே முன்னுக்கு பாருங்க. ஸோ வேறு லெவலில் பெரிய லெவலில் தான் இருக்குது. நல்ல விட்டாத்தியான ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஒன்று,
ஒவ்வொரு வியாபார நடவடிக்கைகளையும் முதன்மைப்படுத்தக்கூடியதாக எங்களுடைய
இதில் வேறு லெவல் கார் ஒன்று சார் டெஸ்ட் ட்ரைவ் எல்லாம் காட்டுறாங்க. ஏற்றி உள்ளுக்கு வச்சுட்டு காட்டுறாங்க பிஒய்டின்னு சொல்லி வேறு லெவல் ஒன் பண்ண. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யோட்டும் என்சிஜி பஸ்.
இருபதாயிரம் ரூபாய் பெறப்படுகிறது.
இதுலேயும் பெரிய இது இருக்குது. என்சிஜி என்சிஜி வந்து பஸ் மட்டுமே, என்சிஜி ஹோல்டிங் அவங்க எல்லாமே இன்வால்வ் பண்ணுறாங்க இருக்கட்டும்.
தயாராக இருக்கிறது அப்படின்றத இணைந்து கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வெற்றியான மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அவங்களுடைய எதிர்பார்ப்பு மற்றும் மனிதன் வழங்கப்படுகிறார்கள்.
அங்கால வந்து டிமோ நினைக்கிறேன் ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு புது கார்கள் புது வாகனங்கள் கொண்டு வந்திருக்கணும் இந்த எக்ஸிபிஷன்.
டிமோ டிமோவோட கார் தான் எல்லாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிசைன் கட் பண்ணது மரத்தில் பலகையில் டிசைன் கட் பண்ணது பாருங்க. பலகையில் எல்லாமே நவீனம் பாருங்க. முந்தி கையால் தான் கட் பண்ணுவாங்க, இப்போ டிசைன் கட் பண்ண. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலைச்சிட்டோம்னு சொல்லி இந்த சைட்டிஸ் மேலே தந்திருக்காங்க பாருங்க. வந்து பார்த்தா இதில் ஒரு டெஸ்ட் ட்ரைவுக்கும் விட்டுருக்குது. அண்ணா என்ன பிராண்ட் பைக் அண்ணா இது? என்ன பிராண்ட் பைக்?
இந்தியன்
இந்தியன் பைக் அண்ணா. என்ன விலை இந்த பைக்?
இது எயிட் லேக்ஸ் எயிட் லேக்ஸ்
எட்டு லட்சம். இது என்ன டெஸ்ட் ட்ரைவுக்கு விட்டுருக்கீங்களா? எட்டு லட்சம். என்ன பேர் கம்பெனியில்? ரிவோல். ரிவோல் தான் கம்பெனியோட பேர் இல்லை இந்த பைக்கின்ற பேர் ரிவோல் தான் கம்பெனி?
இவ்வளோ பொம்மை
ஓகே, புதுசாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பைக் அங்கால வராங்க. அந்த பைக் என்ன விலை என்ன?
அது ஏழு லட்சம்.
ஏழு லட்சமா? எங்கே இருக்குது இந்த கம்பெனி?
தமிழ் ஜப்னால நெக்ஸ்ட் மந்த் தான் பிரான்ச் ஓப்பன்.
பிரான்ச் இப்போ பவுனியாங்காலையா? வெறும் ஏழு லட்சம் தான் இந்த பைக்குன்னு பாருங்க. மாடலாக சும்மா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்தியன் பைக் தான். ஸோ ஏழு லட்சமா? பேட்ரி பைக்கா இது? ஓகே, பேட்ரி பைக் ஏழு லட்சம் தான். பேட்ரி இந்த இதுக்குள்ளே பேட்ரி போட்டு பேட்ரி பைக் என்ன ஸோ லாக் பண்ணி விடுவோம். இந்த இது பேட்ரி தான். ஏழு லட்சம். இது டெஸ்ட் டிரைவுக்கு விட்டுருக்காங்க. எல்லாமே பேட்ரி தான். எல்லாம் பேட்ரி பைக்.
ஆ ஓ இது பாரு.
பேட்ரி பைக் அதெல்லாம். என்ன விலைண்ணா பைக்?
ஆ
பைக் விலை
இது வந்து ஏழு, இது எட்டு, ஒன்பது.
ஏழு லட்சம். என்ன இது அதே ஒரே கம்பெனியா இல்லை?
ஒரே கம்பெனி தான்.
ம்
இது வந்து ஃபெசிலிட்டிஸ் குறைவு, இது வந்து ஃபெசிலிட்டிஸ்
ம் கூட. எங்கத்து கம்பெனி இது?
லெவன்.
சரி, ஓகே.
இது வந்து ஷோரூம் வந்து இங்கே விட்டுருக்கோம்.
என்ன பேர்?
ஜே ஜே ஹோட்டல் இருக்குல்ல கும்மங்குளம், அதுக்கு பக்கத்து முன்னுக்கு, ஜே ஹோட்டலுக்கு முன்னுக்கு இருக்கு.
ஓ ஜே ஓ ஓ ஜே ஹோட்டலுக்கு பக்கத்தில் முன்னுக்கு இருக்குது.
ஊ ஊவருக்கு பக்கத்தில்.
எல்லாம் பேட்ரி தானே என்ன?
ஓ எல்லாம் பற்றி.
இப்போ இனி வந்து மற்ற பைக்களோட பேட்ரி தான் சேல் பண்ணுவோம். ஏன்னா சர்விங்ஸ் அதான்.
ஓ இது வந்து
பார்ட்ஸ் எல்லாம் எடுக்கலாமா இங்கே?
பார்ட்ஸ் எடுக்கலாம்.
எடுக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா டிமோண்டியா பிஆர் ஓ மகேந்திரா ஆட்டோ. அங்கால ஒரு பிஸ்னஸுக்கு பாவிக்கணும்னு சொன்னால் எப்படி பாருங்க.
இங்கால ஒரு ஆட்டோ இருக்குது பாருங்க. சத்தம் தான் ஸ்டார்ட் பண்ணி குட்டு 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 குட்டுவான்னு சொல்லி சத்தத்தோட தான் போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேசிபி பிராண்டு
இதைத்தான் என்னன்னு பாருங்க, இங்க வந்து பாருங்க எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது.
ஓகேன்னு சொல்லி
இந்த ஸ்பேஸ் வந்து மற்ற பைக்குகளுக்கு இருக்காது.
இங்கே பாருங்க
அதால பாருங்க, இந்த சிலிண்டரை வந்து நீங்கள் முன்னுக்கே வச்சு கொண்டு போகலாம். மற்ற பைக்கில் இந்த அளவு ஸ்பேஸ் இருக்காது.
ஜேசிபி
பாருங்க, சிலிண்டர் வச்சும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இதில் இருக்குது.
அண்ணனோட ஆள் ஏறி இருக்கார் ஜேசிபி. வேறு
சரி, இந்த பைக்கை எங்கே வாங்கலாம், யாரை தொடர்பு கொள்ளலாம், இந்த மாதிரி சந்தேகங்கள்.
பாருங்க ஒரு கார் ஒன்று நிற்கி வேறு லெவலில் இருக்கு கார். இது தீபல்னு சொல்லி ஒரு கம்பெனி பாருங்க. நமக்கெல்லாம் பார்க்கத்தான் முடியும். ஸோ பாருங்க. சரி, பஜாஜில் பேட்டரி ஆட்டோ இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பது ஆயிரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பஜாஜ் கம்பெனியால் புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்ட பஜாஜ் பேட்டரி ஆட்டோ பாருங்க. பஜாஜ் என்றாலே கம்பெனி பிராண்டட் தானே. ஸோ எல்லா நார்மலாக பெட்ரோலில் பாய்க்கிற ஆட்டோ மாதிரி தான் இந்த ஆட்டோவும். பாருங்க, சகலதும் அப்படி இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக மோடிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு டயர் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த என்ஜினை காணையில் ஏன்னா பேட்டரியில் தானே ஒரு எல்லோ சாரி கலர் ஜாக்கும் இருக்குது.
அறுபதாயிரம் டிஸ்கவுண்ட் போகும் அஞ்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ரேஸில் பாருங்க எப்படி ஓட்டு. මිහිල தமிழா நீங்கள் සිංහලද?
සිංහල
මේක ඔපරේෂන් කරන්නේ කොහොමද ඔපරේට් කරන්නේ?
ඔපරේට් කරන්නේ මේ P S P කියලා යුනිට් එකක් තියෙනවා.
මෙතන කම්පියුටර් මොකුත් ඕනේ නෑ අර ප්ලොටර් වගේ.
කම්පියුටර් එක ඕනේ.
ඒක තමයි මං අහන්නේ.
කම්පියුටර් එකක් ඕනේ. කම්පියුටර් එකට සොෆ්ට්වෙයාර් එකට මේ ඩිසයින් ආර්ට් කැම්.
සොෆ්ට්වෙයාර් නම මොකක්ද? ආර්ට් මං කොරල් ඩ්‍රෝ දන්න ආර්ට් කට් එකෙන්.
කොලෙඩෝ වලින් ඩිසයින් එක හදලා ආර්ට් කැම් වලට දාලා ආර්ට් කැම් වලින් ටූල් පාත් දාලා පෙන් එකට කොපි කරගෙන මේකට දාලා මෙතනින් ඔව්.
ඔව්. ආ මේ මැෂින් ආ ඩිරෙක්ට් ඩිරෙක්ට් කම්පියුටර් ඕනේ නෑ නේ.
නෑ නෑ කම්පියුටර් එකක් ඕනේ නෑ. එක කම්පියුටර් එකෙන් පුළුවන්. කොලෙඩෝ සොෆ්ට්වෙයාර් එකෙන් ඩිසයින් එක හදලා ආර්ට් කැම් එකට දානවා.
මං මං කොරල් ඩ්‍රෝ එකෙන් ඩිසයින් කරන්නේ මේ ආර්ට් කට් මොකද්ද මේ ප්ලොටර් ප්ලොටර් පාවිච්චි කරනවා. ස්ටිකර් වෙහිකල් ස්ටිකර් එහෙම අනම්මනම් කපනවා.
ආ ඔව්.
මං කපනවා. ඒ තමයි ඒ කීයද මැෂින් එක?
ආ මේ මැෂින් එක විසිපහ.
ලක්ෂ විසිපහයි.
ආ බොස් මොනවා හරි වෙනසක්
මේකත් මේකත් මේ මැෂින් එකෙන් හදපු එකද?
ඔව් මේ දැන් එකට කලින් හැදුවේ.
ආ ඉදික පොල් இந்த மெஷின் தான் வெட்டியிருக்காங்க.
අර කළු පාට මේ නයි.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே இந்த டிசைன் இந்த மிஷினில் தான் வெட்டியிருக்காங்க. பாருங்க, இந்த பாருங்க, இது வெறும் வெஹிக்கிளாக மட்டும்தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த சென்ட்ரக் சிட்டி ஃபிட்
இது சைனா, இந்த சைனா ஓடும் தானே இது.
இந்த போர்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் ஜேசிபி. ஸோ அங்கால வந்து இது வந்து ப்ரௌன்ஸிட ஜேசிபி. ஜேசிபின்ற பேர் தானே, ப்ரௌன்ஸிட மகேந்திரா கம்பெனி. இது வந்து இங்கால தெரியும் உங்களுக்கு, நெல் வெட்டுற மிஷின். ஆனால் இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது?
இது வந்துன்னா எண்- எ- எண்ணூறு கிலோ மிஷின்.
ஆ எண்ணூறு கிலோ. இது அரி வெட்டுற மிஷின் தானே?
அரி வெட்டுற மிஷின், எண்ணூறு கிலோ மிஷின்.
எண்ணூறு கிலோ மிஷின் ப்ரௌன்ஸில் தானே? என்ன டஃபே என்ன விலை போகுது நார்மலாக?
ப்ரௌன். ഇതിൻ്റെ വില വന്നുன்னா இப்போ எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது.
எழுபத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றொம்பதாயிரம், எண்பது லட்சம்னு சொல்லலாம்.
லட்சம்.
மணத்தியாலத்துக்கு எவ்வளோ கணக்கு ஓட்டுற அப்படி ஏதாவது இருக்கா?
இப்போ ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு ஏக்கர் வெட்டலாம்.
ஒரு மணத்தியாலத்துக்கு ஒரு ஏக்கர் ஓட்டு. சரி, இதில் ஒரு ஆள் வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு பார்த்தா எலக்ட்ரிக் பைக். ஸோ அண்ணா கொடுப்போமா எலக்ட்ரிக் பைக்கு? என்ன விலைண்ணா? ஆள் கதைக்க மாட்டேன், அவர் தான் கேட்கணும். ஆள் பைக்கை மட்டும். நீங்கள் இது பண்ண சிங்கர் பிரான்ச். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான சகல மோட்டார் பைக்கும் இருக்குது. இதெல்லாம் பெட்ரோல் பைக். இதுதான் இங்கால இருக்கிறது வந்து பேட்ரி பைக். இதில் போட்டிருக்கு பாருங்கள், பவர் ஆயிரத்தி அஞ்சூறு வோல்டேஜ், டயர் சைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம். பாருங்கள், உங்களுக்கு இனி இந்த பெட்ரோல் செலவுகள் எல்லாம் இருக்காது. ஃபுல்லாகவே எலக்ட்ரிக்கு தான் மாறிக்கொண்டிருக்கணும். தூசு விடாமல் எல்லாம் கவர் பண்ணி வச்சிருக்கிறேன் பாருங்க.
மீட்டர் எல்லாமே வந்து டிஜிட்டல் மீட்டர். அங்கால பியாஜோ ஆட்டோ நிற்கிது. இது வந்து ஒரு லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் பியாஜோ. ஐடியல் மோட்டார்ஸ் இந்த கார் பாருங்க, எல்லாம் பிராண்ட் நியூ பார்த்து நிறைய காலம். ஸோ இப்போ வந்து பிராண்ட் நியூவாகவே இருக்குது.